பார்ப்பனியத்தை அதிகாரத்தில் ஏற்றுவது, ஒற்றை அஜெண்டா சனாதனத்தை தக்க வைத்துக் கொள்வது, சனாதனத்தின் மூலமாக சாதியை ஆழப்படுத்துவது. அம்பேத்கர் தலித்துகளுக்கான தலைவர், அம்பேத்கர் தலித்துகளுக்காக போராடியவர், அம்பேத்கர் தலித்திரத்துல பிறந்த தலித்துகளின் தலைவர். என்னையா, அம்பேத்கர் மட்டும் இல்லை என்றால் நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன், கார்கே congress பேரியக்கத்தினுடைய தலைவராக இருக்க மாட்டாரு, நீங்க மிஸ்டர் அமித்ஷா உள்துறை அமைச்சரா இருக்க மாட்டாங்க, காயிலாங்கடை நடத்திட்டு இருப்போம், உங்க ஒய்யா வந்து டீ வித்துட்டு இருப்பாரு. வணக்கம் தோழர்களே. நேற்று நாடாளுமன்றத்துல அம்பேத்கரை குறித்து அமித்ஷா மிக கேவலமாக பேசியது நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பெரிய பெரிய போராட்டங்கள், பெரிய பேரணிகள், அதுல உருவ பொம்மை எரிப்பது, பாட்னாவில எல்லாம் செருப்பால் அடிச்சிருக்கிறாங்க அமித்ஷாவை. மிகப்பெரிய போராட்டமாக மாறி இருக்கிறது. இந்தியா அசாதாரண சூழ்நிலையை அடைந்திருக்கிறது. பார்லிமெண்ட்ல பயங்கரமான போராட்டம், சும்மா கதற விட்டுருக்கிறாங்க காவிகளை இந்தியர்கள். காவிகளை பத்தி நமக்கு நல்லாவே தெரியுங்க. அவங்களுடைய ஒற்றை அஜெண்டா பார்ப்பனியத்தை அதிகாரத்தில் ஏற்றுவது, ஒற்றை அஜெண்டா சனாதனத்தை தக்க வைத்துக் கொள்வது, சனாதனத்தின் மூலமாக சாதியை ஆழப்படுத்துவது. ரொம்ப நாளா தேர்தல் அப்பெல்லாம் அம்பேத்கரை நாங்க தான் கொண்டாடணும், அம்பேத்கருடைய வீடுகளை எல்லாம் நாங்கள் தான் பொது உடைமையாக்கி அரசுடைமையாக்கி அதை பூரா நாங்க தான் கொண்டு வந்தோம்னு டெய்லி அடிச்சு விடுறானுங்கல்ல. ஆனா உண்மையான முகம் பட்டுன்னு நேத்து வெளியே வந்துருச்சு பாருங்க. அம்பேத்கர் என்ன சொல்றாரு? அம்பேத்கர் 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 அப்படின்னு சொல்றாங்க. அது ஃபேஷனா போச்சு. இதுக்கு 4 சாமி பேரை சொல்லியிருந்தா கூட 7 ஜென்மத்துக்கு சொர்க்கத்துக்கு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. கேளுங்களேன்.
अभी एक फैशन हो गया है, आंबेडकर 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 आंबेडकर। इतना नाम अगर भगवान का लेते तो 7 जन्मों तक स्वर्ग मिल जाता। तो अच्छी बात है।
பாத்தீங்கல்ல, அது சொல்லும் போது அந்த உச்சரிப்பு பாருங்க, அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர். சோ இது ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கு நாட்டுல. கொடூரமான போராட்ட களத்தை உருவாக்கிறது. எம்பிக்கள், ராகுல் காந்தி உட்பட எம்பிக்கள் எல்லோரும் வெளியே வந்து நின்று அம்பேத்கருடைய போட்டோவை வச்சு கடுமையான போராட்டத்தை செஞ்சிருக்கிறாங்க. மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேட்கிற வரை விடமாட்டோம் அப்படின்னு அமித்ஷாவை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் congress கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, அந்த கார்கே என்ன சொல்றாருன்னா, ரிசைன் பண்ணுங்க, டிஸ்மிஸ் பண்ணுங்கன்றாங்க. உள்துறை அமைச்சர் பதவியிலிருந்து அமித்ஷாவை டிஸ்மிஸ் பண்ணுங்க, தகுதியற்றவர்னு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், என்ன விவாதம் நடந்துட்டு இருக்கு நாடாளுமன்றத்துல?
75 ஆண்டுகள் ஆயிடுச்சு அரசியல் சாசன சட்டத்தை உருவாக்கி. இப்ப 75 ஆண்டு கால அரசியல் சாசன சட்டத்தை கொண்டாடி கொண்டிருக்கிற, போற்றி கொண்டிருக்கிற ஒரு சூழலிலே அதை எழுதிய, அதற்கு தலைமை தாங்கிய அம்பேத்கர் அவர்களை இழிவு செய்வதற்குல இந்த ஃபேஷனுக்கு நான் பின்னாடி வர்றேன். யார் கொடுத்தது இவ்வளவு தைரியத்தை? அப்ப சாதி ஆணவத்தோடு பார்ப்பனர்களுக்கு அடிபருடுகிற இந்த அடியால் கும்பல்களுக்கு யார் கொடுத்தது இந்த தைரியத்தை? அதுதான் நம்ம கேட்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஹைதராபாத்ல சலோ ராஜ்பவன் அப்படின்னு ஒரு பேனரை வச்சு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு ஹைதராபாத்தை நடுங்க வச்சிருக்கிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அம்பேத்கர் தலித்துகளுக்கான தலைவர், அம்பேத்கர் தலித்துகளுக்காக போராடியவர், அம்பேத்கர் தலித்திரத்துல பிறந்த தலித்துகளின் தலைவர். என்னையா என்ன? அதனாலதான் இந்த திமிரும் இந்த எக்கத்தாளமும் இந்த ஏச்சும் அப்படி போற போக்குல வருது. அம்பேத்கர் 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 உண்மையிலேயே கொலை வெறி வருதுங்க. சித்தராமையா சும்மா கழட்டிக்கிட்டு கவ கொடுத்து அடிச்சிருக்காரு. உங்களுக்கு தெரியும், கர்நாடகத்தினுடைய முதலமைச்சர், அவரு நொட்டாங்கையில் அடிச்சு தள்ளி விட்டுருக்காருங்க. ஏற்கனவே சனாதனம் குறித்து இங்கே உதயநிதி அவர்கள் பேசிய போது அவர் நேரடியா மேடையில் நின்று சப்போர்ட் பண்ணவர். ஆமா, சனாதனம் இழிவானது, சனாதனம் எங்களை அவமானப்படுத்தும், சனாதனம் எங்களை கோயிலுக்குள் விடாது, சனாதனம் கோயிலுக்குள் விடணும்னா சட்டையை கழட்டிட்டு வான்னு எங்களை சொல்லுது, சோ இந்த சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டியதுன்னு முதலமைச்சராக இருந்த சித்தராமையா பேசினார் மேல. அவர் தான் இன்னைக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கார் மோடிக்கு. என்ன கடிதம் தெரியுமா? அம்பேத்கர் பிறந்திருக்கிறாவிட்டால் நான் முதலமைச்சராயிருக்க முடியாது, அம்பேத்கர் பிறந்திருக்காவிட்டால் மல்லிகார்ஜுன கார்கே ஒரு congress பேர் இயக்கத்தின் தலைவராக மாறி இருக்க முடியாது. இவ்வளவு ஏன், அம்பேத்கர் பிறந்திருக்கிறாவிட்டால் அமித்ஷா உள்துறை அமைச்சராக இருக்க முடியாது, உள்ளூர்ல காயிலாங்கடை வைத்திருப்பார்ன்றார். காயிலாங்கடைன்னு என்ன? இந்த ஓட்ட உடசு இயம்பத்தலை அந்த கடை நடத்திருப்பாரு அமித்ஷா அப்படின்றாரு. இதெல்லாம் பரவாயில்ல, அடுத்து ஒரு குண்டு போட்டாரே, மோடி டீ வித்து கொண்டு இருந்திருப்பார். இதுதான் சரியான அடிங்க. வெரி சிம்பிளா புரிய வச்சாரு பாருங்க. அம்பேத்கர் மட்டும் இல்லை என்றால் நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன், கார்கே congress பேர் இயக்கத்தினுடைய தலைவராக இருக்க மாட்டாரு, நீங்க மிஸ்டர் அமித்ஷா உள்துறை அமைச்சரா இருக்க மாட்டாங்க, காயிலாங்கடை நடத்திட்டு இருப்போம், உங்க ஒய்யா வந்து டீ வித்துட்டு இருப்பாரு. மொட்டாங்கையில அடிங்க கடிதத்துல கதறுதுங்க சங்கி கும்பலு. ராஜஸ்தான்ல ஜெய்ப்பூர்ல ஒரு பெரிய பேரணி, பயங்கரமான பேரணி, ஆயிரக்கணக்கான மக்கள் திரள்றாங்க, கோஷம் போடுறாங்க, அமித்ஷாவை ராஜினாமா பண்ண வைங்கன்றாங்க. கடுமையா இருக்கு. சச்சின் பைலட்டுடைய தலைமையில ஒரு அதிரடியான ஒரு பேரணி, ஒரு பொதுக்கூட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் பரவாயில்லங்க. பீகார்ல பாட்னாவில நம்ம ஜி 56 இன்ச் மோடிக்கு கொடப்பிடிப்பார்ல அமித்ஷாஜி, அவருடைய உருவ படத்தை ஒரு உருவ பொம்மையில ஒட்டி அந்த பொம்மையை நடு ரோட்ல இழுத்துட்டு வந்து செருப்பை கழட்டி போறவன் வரலாம் அடிச்சு, அதுக்கப்புறம் அதை தீய வச்சு கொளுத்தி அசிங்கப்படுத்திட்டாங்க அமித்ஷாவை.
अरे आगे से हटिए ना, अरे किनारे होइए ना आप थोड़ा।
அமித்ஷா நினைச்சிட்டு இருந்தாரு கேட்க நாதி இருக்காது, யாரும் கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் பேர் மட்டும் கத்திட்டு விட்டுருவாங்க. நாங்க ஒட்டுமொத்த இந்தியாவே அமித்ஷாக்கு எதிராக இறங்கி நிக்குது. அமித்ஷா கதறிட்டு இருக்காரு. இதுக்கு இடையில நம்ம அண்ணன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டாரு பாருங்க, சும்மா தெறிக்க விடுற ட்வீட்டுங்க. அதுல பிரச்சனைனா அவங்க தொண்டர்கள் இருக்காங்களா, அந்த ரசிக தொண்டர்கள், இந்த ரசிக தொண்டர்கள்லாம் எங்க அண்ணன் ட்வீட்டு போட்ட பிறகு அமித்ஷாவே மிரண்டுட்டாரு, அமித்ஷாவே பயந்துட்டாரு. இதெல்லாம் இவனுங்களுக்கே ஜோக்கா தெரியல பாருங்களே. ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் பெரும் பெரும் போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு, ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் பேரணிகள் நடந்துட்டு இருக்கு, ஒட்டுமொத்த இந்தியாவில் உருவ பொம்மை எரித்து கொண்டிருக்கிறார்கள், ஒட்டுமொத்த பாராளுமன்றமே அமித்ஷாவுக்கு எதிராக நிற்கிறது. இதுல அண்ணன் போட்ட ட்வீட்ல பூரா முடிஞ்சிருச்சான். அதுலயாவது உருப்படியா ஏதாவது போட்டிருக்காரா விஜய் ட்வீட்டு அப்படின்னு பார்த்தா, யாரோ சிலருக்கு அம்பேத்கர் பெயர் ஒவ்வாமையாக இருக்கலாம். எத பார்லிமெண்ட்ல உலகறிய லைவ்ல ஒரு உள்துறை அமைச்சர் உட்கார்ந்துகிட்டு, அதுவும் கூட அரசியல் சாசன சட்டத்தின் 75 ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையில அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னாரா யாரோ சிலரா. இவரெல்லாம் அரசியலுக்கு வந்து என்னத்தை அறுத்து தள்ள போறேன்னு எனக்கு புரியவே இல்லைங்க. யாரோ சிலர் பேரை சொல்ல பயப்படுறாருங்க. யாரோ சிலருக்கு ஒவ்வாமையாக இருக்கலாம். அப்புறம் எங்கள் கொள்கை தலைவரை அவமதிப்பதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அப்படியே அறுத்து தள்ளிடுவீங்க. ஏங்க 10 பேர் நின்று ரோட்டை மறிச்சு அடிச்சிருக்கலாம்ல உங்க தொண்டைங்க, ஏன் செய்யல? உள்ள போய் உட்காந்தா உருட்டிக்கிட்டு கிடக்குறானுங்க. எங்க தலைவர் எப்படி தெரியுமான்னு அரசியல் பேச சொல்லுங்க ஜி உங்க பிள்ளைங்களை, தம்பிமாருங்களை. அதை விட்டுட்டு சும்மா உருட்டிட்டு இருக்கீங்க. சரி, கடைசி வரைக்கும் பேர சொல்லுங்க. கடைசியில் என்ன தெரியுமா சொல்றாரு? ஒன்றிய உள்துறை அமைச்சரை வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கிறேன் எழுதுங்க. ஒன்றிய உள்துறை அமைச்சர் மிஸ்டர் அமித்ஷாவை கண்டிக்கிறேன். ஒன்றிய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அப்படின்னு கூட போடுங்க. அந்த பேரா சொல்றதுக்கு எதுக்கு அவ்வளவு பயம்? இந்த லட்சணத்துல உங்க தம்பிங்க எல்லாம் எங்க ஐயா எங்க அண்ணன் கொடுத்த அந்த ஒரே ஒரு போஸ்டை பார்த்து மன்னிப்பு கேட்க ஓடியான்ட்டாருன்னு இந்தியா அடிச்ச அட்டி இருக்கு பாருங்க திரும்ப. அதுதான் மோடி கும்பலை கதற வச்சிருக்கு. மிதிச்சு ஆடி இருக்கும் இன்னைக்கு. ஆளுக்காள் அவங்க அவங்க ஆளுல என்னென்ன முடியுமோ அதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. இப்ப யூடியூப்ல உட்காந்து பேசக்கூடியவங்க அவங்க அவங்க பாணியில பேசியிருக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர்கள் அங்க நின்று அடிச்சு ஆடி இருக்கிறாங்க. பல்வேறு மாநிலங்கள்ல பேரணி எல்லாம் போயிருக்கு. நம்ம ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின், பாவம் பண்ணவன் தாங்க புண்ணியத்தை பத்தி கவலைப்படணும். நொட்டாங்கையில் அடி. பாவம் பண்ணவன் தான் புண்ணியத்துக்காக பயந்துகிட்டு கிடக்கணும். நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாப்பதை பற்றியும் சிந்திப்பவர்கள் அம்பேத்கர் பெயரைத்தான் சொல்வார்கள்னு நம்ம முதலமைச்சர் ஒரு அடி அடிச்சார் பாருங்க, வேற லெவல் அடிங்க. இங்க இவங்கெல்லாம் அடி வாங்கிட்டு இருக்கும்போது அமித்ஷா பயந்துட்டார். அமித்ஷா பயந்துட்டு சாயந்தரமா ஓடி வந்து பிரஸ்காரங்களே உட்கார வச்சு அவரா உருட்டிட்டு அவரா ஓடி போயிட்டார். 4 கேள்வி கேட்டிருந்தா நாரி போயிருக்கும் அமித்ஷா பொழப்பு. ஆனா அவரா பேசிட்டு அவரா ஓடி போயிட்டாரு. நான் கேக்குறேன், அமித்ஷா ஒரு வார்த்தை சொன்னார்ல, அம்பேத்கர் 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 ஃபேஷனா போச்சு. மிஸ்டர் அமித்ஷா, அம்பேத்கர் என்பது ஃபேஷன் பொருள் கிடையாது. அம்பேத்கர் என்பது அரசியல் சொல். அம்பேத்கர் என்பது சனாதனத்திற்கு எதிரான குறியீடு. அம்பேத்கர் என்பது விடுதலையின் அடையாளம். என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஏன் அம்பேத்கர் நாங்க பேசக்கூடாது? நாங்க அப்படிதாயா பேசுவோம். அம்பேத்கர் பேரை தாயா வைப்போம். ஏன் தெரியுமா? சும்மா நான் சொல்லலைங்க. இந்த இந்தியாவுல 7வது தொழிலாளர்கள் மாநாட்டை கூட்டி 8 மணி நேரம் வேலை என்பதை கொண்டு வந்தவர் டாக்டர் அம்பேத்கர். அதனாலதான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த பணியாளர்களும் தொழிலாளர்களும் மில் வேலை பார்க்கறவங்க அத்தனை பேரும் 8 மணி நேரம் கூட போனா கோர்ட்டு வரைக்கும் போகலாம். அதுக்கு காரணமே அம்பேத்கர் தான். வேலை வாய்ப்புல இருக்கிற வேலையில இயங்கிக்கிட்டு இருக்கிற பெண்களுக்கு பிரசவ விடுப்பு அம்பேத்கர் காலத்துல கொண்டு வரப்பட்டதுதான். அப்புறம் பஞ்சப்படி அந்த படி இந்த படின்னு அரசு ஊழியர்கள் நாங்கள்லாம் ஆண்ட சாதி அம்பேத்கர் அப்படின்னு சொல்றீங்கல்ல, இந்த ஆண்ட சாதி கும்பலா இருந்தாலும் யாரா இருந்தாலும் உங்களுக்கான பஞ்சப்படி எல்லா ஏற்பாட்டையும் கொண்டு வந்தவர் டாக்டர் அம்பேத்கர். பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக, ஏன்னா தலித்துகளினுடைய இடஒதுக்கீடு வெள்ளக்காரன் பீரியட்ல வந்துருச்சு. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீட்டுக்காக, பெண்கள் உரிமைக்காக இந்து சட்டத்தை கொண்டு வந்தார். இது ரெண்டையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னே தூக்கி எறிஞ்சிட்டு போனாருங்க. தன்னுடைய அமைச்சர் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு போனாரு. 1951 சட்ட அமைச்சர் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு போனார். யாருக்காக? இங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக. யாருக்காக? பெண்களுக்காக, தலித்துகளுக்காக இல்லை. மண்டையில ஏத்திக்கங்க. ஏன் அவங்க அம்பேத்கர் பேரை சொல்றோம்னு அமித்ஷா தெரியணும்ல. எங்களுக்கு கல்வி வேண்டும் என்று சொன்னவர், இடஒதுக்கீட்டுக்காக போராடியவர், எங்கள் வீட்டுல வேலை பார்க்கிற பிள்ளைகளுக்கு பிரசவத்துக்கான அந்த லீவை வாங்கி கொடுத்தவர், 8 மணி நேரம் வேலை தான் பார்க்கணும்னு தொழிலாளர்களுக்கான விடுதலையை உருவாக்கி கொடுத்தவர். போராடெல்லாம் அம்பேத்கருக்கு தண்ணி குடிக்க மாட்டேன்ட்டார்ல, ஆனா தண்ணியே கொடுக்காத இந்திய சமூகத்திற்கு, சனாதன கும்பலுக்கு தண்ணீருக்கான திட்டமிடலை உருவாக்கியவர் அம்பேத்கர். அது சோன் நதி பள்ளத்தாக்கு திட்டமாக இருக்கட்டும், பக்ரானங்கல் ஹிராகுட் பள்ளத்தாக்கு திட்டம் அணை திட்டமாக இருக்கட்டும், தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டமா இருக்கட்டும், இப்படி பல திட்டங்கள், நீர் ஆதாரத்திற்கான திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்தவர் டாக்டர் அம்பேத்கர்.
இன்னொன்னு முக்கியமான விஷயம் சொல்லவா? நாங்கெல்லாம் கொங்கு மண்டலத்துல கொக்கு அப்படின்றோம்ல, பிற்படுத்தப்பட்டவங்களுக்குன்னு ஒரு சாதி வெறி மூளையில ஏத்தி வச்சிருக்காங்கல்ல சனாதன கும்பல், அதெல்லாம் உடைக்கிற மாதிரி ஒண்ணு சொல்லவா? நமக்கெல்லாம் மின்சாரம் கொடுக்கல, பணக்கார வீட்டுல மட்டும்தான் மின்சாரம் இருந்துச்சு. நம்மளாம் அரிக்கன் விளக்கு ஏத்தி வச்சுட்டு பாம்பு கடிச்சா செத்துக்கிட்டு பல்லி கடிச்சா செத்துக்கிட்டு தெரிஞ்சோம். அப்படி இருக்கும் போதுதான் ஒன்றிய அளவுல தொழில்நுட்ப பவர் போர்டை உருவாக்குனதே அம்பேத்கர் தான். அந்த போர்டு மூலமாக தான் எளிய மக்களுக்கு மின்சாரம் கிடைக்க வேண்டும் என்ற வகை செய்தவர். அப்படி பார்த்தா கொங்கு மண்டலம் செழிப்பான மண்டலம், மின்சாரம் இருக்கு, மோட்டர் தோட்டம் வச்சிருக்கோம், நாங்க விவசாயம் பார்க்கிறோம்னா நீங்க கொண்டாட வேண்டியது அம்பேத்கர். இப்ப உங்களுக்கு புரியுதா மிஸ்டர் அமித்ஷா? எங்கள் கல்வி, எங்கள் கனவு, எங்கள் வாழ்க்கை, எங்கள் லட்சியம் எப்படி போகணும்ன்ற எங்களுக்கு முன்னாடி பாதை போட்டு கொடுத்துட்டு போனவர் டாக்டர் அம்பேத்கர். அதனால நாங்க அம்பேத்கர் அம்பேத்கர் தான் சொல்லுவோம். ஏன்னா அது எங்க வாழ்க்கையை உருவாக்கி சொல். ஆனா அமித்ஷான்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு, மோடின்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? இந்த ரெண்டு பீஸும் சேர்ந்து இந்த நாட்டை நாசமாக்குனது. இங்க இருக்கிற பணக்காரனுக்கு இந்த நாட்டினுடைய சொத்துக்களை எல்லாம் எழுதி கொடுத்துட்டு எங்களை எல்லாம் கோவணமற்றவர்களாக தெருவில் நிறுத்துறது, அடுத்து அடுத்து எங்களை படிக்க விடாமல் ஆக்கியது, எங்க கனவுல மண்ணள்ளி போட்டது, வேலையற்றவர்களாக மாத்துனது, இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். இப்ப சொல்லுங்க, நாங்க உங்க பேரை சொல்லுவோமா அல்லது இந்த சமூகத்தை புரட்டி போட்ட டாக்டர் அம்பேத்கருடைய பேரை சொல்லுவோமா? இப்ப புரியுதா? அதான் நாங்க ரொம்ப தெளிவா இருக்கிறோம். அம்பேத்கர் என்ற சொல் விடுதலையினுடைய சொல்.